ஒரு பெரிய அடர்ந்த காடு. அந்த காட்டில் ஒரு பெரிய ஆலமரத்துக்கடியில சிவன் எப்போதுமே தியானத்துல அமர்ந்திருப்பாரு. அவரை பூஜை பண்ண யானை, கிளி மற்றும் சுண்டெலி இவங்க மூணு பேரும் எப்போதும் போட்டி போட்டுக்கிட்டே இருப்பாங்க சிவனுக்கு பூஜை செய்யறதுல. யானை வந்து தினமும் கங்கைக்கு போய் நீராடி விட்டு தங்க கலசத்துல நீர் எடுத்துட்டு வந்து சிவபெருமானுக்கு எப்பவுமே அபிஷேகம் செய்யுமா. கிளி வந்து மிக மிக உயரமான மரங்களுக்கெல்லாம் சென்று அரிய வகை மலர்களை பறிச்சுட்டு வந்து சிவனுடைய பாதத்துல வச்சு கிளி பூஜை செய்யுமா. சுண்டெலி என்ன பண்ணுமா, அதுவும் ஓடி போய் ஒரு காட்டுக்குள்ள எறும்பு புத்துக்குள்ள பக்கத்துல கிடக்கும் தானியங்களை எடுத்துட்டு வந்து சேர்த்து வச்சு சிவபெருமான் பாதத்துல வச்சு பூஜை பண்ணுமா. ஒவ்வொரு நாளுமே சிவனுக்கு பூஜை செய்யும் போது யானை, கிளி, சுண்டெலி மூணு பேருமே சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். யானை சொல்லுமா, என்னுடைய உடலும் பெரிது, என் பக்தியும் பெரிது அப்படின்னு யானை சொல்லுமா. கிளி வந்து நான் வானத்துல இருந்து பறந்து போய் புது மலர்களெல்லாம் பறிச்சுட்டு வந்து தான் சிவனுக்கு பூஜை செய்வேன், என்னுடைய பக்தி தான் ரொம்ப ரொம்ப பெருசு அப்படின்னு கிளி சொல்லுமா. இதை கேட்ட சுண்டெலி என்ன பண்ணுமா, நான் சிறியவனா இருந்தாலும் என்னுடைய உழைப்பு தான் பெருசு அப்படின்னு சுண்டெலியும் சொல்லுமா. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் கிளி வந்து எப்பவும் போல பூஜை செய்யறதுக்கு மலர்களை சேகரிச்சுட்டு வந்து சிவபெருமான் காலடியில வச்சு பூஜை பண்ணுச்சாம். அப்போ திடீர்னு அங்க வந்த யானை அந்த பூக்கள் எல்லாம் கலைச்சிட்டு கிளியோட பூஜையையும் கெடுத்துருச்சாம். இதனால் கோபமடைஞ்ச கிளி யானையோட தும்பிக்கையில விழுந்து கடிச்சிருச்சாம். சுண்டெலி பூஜை செய்வதற்காக தானியங்களை சேமிச்சுட்டு வந்து சிவபெருமான் காலடியில வச்சு பூஜை பண்ண போனுச்சாம். அப்போ வந்து அங்க யானை வந்துச்சாம். யானையோட கால் தடம் அதிர்வால சிவனுக்கு பூஜை செஞ்சு வச்சிருந்த தானியங்கள் எல்லாம் சிதைஞ்சு போயிருச்சாம். அந்த தானியங்களை வேணுக்குன்னே கொத்தி கொத்தி களைச்சு போட்டுருச்சாம். இதனால கோபமான சுண்டெலி கிளி உட்கார்ந்திருந்த கிளையில போய் கொத்தி கொத்தி கிளைய உடைச்சிருச்சாம். அதோட பயந்து போன கிளி வேறொரு மரத்துக்கு தாவிருச்சு. இப்படியே மூணு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்பொழுது ஒரு நாள் சிவபெருமான் அவருடைய தியானத்துல இருந்து மெதுவாக கண்ணை முழிக்கிறாரு. அப்போ மூணு பேரும் சண்டை போடுறதை பார்த்துட்டு, என் அன்பான பக்தர்களே, நீங்கள் ஏன் மூவரும் சண்டையிட்டுக் கொள்கிறீர்கள்? நீங்கள் செய்யும் ஒவ்வொரு பூஜையுமே சிறந்ததுதான். ஒருவருக்கொருவர் யாரும் சளைத்தவர்கள் இல்லை. யானைக்கு பலம் அதிகம், கிளிக்கு வேகம் அதிகம், சுண்டலியோட உழைப்பு அதிகம். ஆகையால் ஒவ்வொருவருமே செய்யும் பூஜையுமே சிறந்ததுதான். அதை விட நீங்கள் மூவருமே சேர்ந்து செய்யும் பூஜை எனக்கு மிக மிக சிறந்தது அப்படின்னு சிவபெருமான் அவங்க மூன்று பேருக்குமே அறிவுரை கூறுறாரு. இதை கேட்ட யானை, கிளி, சுண்டெலி ஆகிய மூன்று பேரும் தங்களுடைய தப்பை உணர்ந்து மூணு பேரும் சிவபெருமான்ற மன்னிப்பு கேட்டு திரும்பவும் மூணு பேரும் ஒன்றாக சேர்ந்து சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சு வணங்குறாங்க.